சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு நொடி கூட இனி இந்த சாயப்பா தாமதிக்க மாட்டேன். கருவறுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் நான் கண்ட ஒருவர்தான் எனக்குள் இத்தனை வேகத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டார். அப்படி உன் இல்லத்திற்குள் வந்தது யார்? அவர் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? என்ன நடத்த காத்து கொண்டிருக்கின்றார்? எதனால் இந்த சாயப்பாவிற்கு இத்தனை கோபம் என்பதனை இன்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவரைதான் பல காலமாக உன் இல்லத்திற்குள் இனிமேல் பார்க்கவே கூடாது என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். சில நாட்களாக அது நடக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அது நடக்க தொடங்கிவிட்டது. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று இந்த சாயப்பா நான் பார்க்கும்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். இதற்கு மேலும் இவர்களை விட்டுவிட்டோமானால் உன்னுடைய குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்தி வைக்க இவர்கள் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெற்றுவிடும். ஒரு நொடி கூட தாமதிக்க வேண்டாம் என்று தான் உன் சாயப்பா உடனடியாக ஓடோடி வந்துவிட்டேன். சாயப்பா ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்து விட்டால் அதன் பிறகு அந்த விஷயத்தை தடை சொல்ல உன்னால் முடியுமா? அப்படி யாரையப்பா என் இல்லத்தில் நீயும் பார்த்தாய் என்று என் குழந்தை கேட்கிறாய் அல்லவா? ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார். சில நாட்களுக்கு முன்பு ஒருவரால் நீ பட்ட துன்பத்தை மறந்து விட்டாயா? இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையை நீ கேள்விக்குறியாக நிற்க வைத்ததை நீ மறந்து விட்டாயா? வேண்டுமென்று பல சோதனைகளை உனக்கு முன் குடும்பத்திற்கும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் வருகின்றவர்கள் போகின்றவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கின்ற நிலைக்கு வைத்தார்களே, அது மறந்து விட்டதா? செய்யாத தவறை செய்ததாக குற்றம் சாட்டினார்கள், அது உனக்கு மறந்து விட்டதா? சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் உன் மீது பழி போட்டார்கள், அது உனக்கு மறந்து விட்டதா? எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பற்றி உனக்கு தெரிய வருவதற்கு முன்பாகவே அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்களே, அந்த விஷயம் உனக்கு மறந்து விட்டதா? அப்பொழுது என் குழந்தை இந்த சாயப்பாவினிடத்தில் ஓடோடி வந்து என்ன சொன்னாய்? அப்பா, இனி இவர்களிடம் நான் ஒரு பொழுதும் செல்ல மாட்டேன். இவர்கள் என்னை தேடி வந்தாலும் நான் இவர்களை என் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன் என்று தானே சொன்னாய். ஆனால் நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? மீண்டும் உன் வாழ்க்கையில் அவர்கள் நான் கண்டுவிட்டேன். அதுவும் உன்னுடைய இல்லத்திலேயே நான் கண்டுவிட்டேன். இதன் பிறகும் இந்த சாயப்பா இதை விட்டுவிட முடியாது. நீ எல்லோருக்கும் இரக்கப்படுகின்றாய். யார் எந்த ஒரு வார்த்தையை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நம்பி விடுகின்றாய். யாரை பற்றியும் உனக்கு எந்த விஷயத்தையும் உனக்கு நடத்தினாலும் அவர்கள் மன்னிப்பதில் தான் நீ குறியாக இருக்கிறாயே தவிர இவர்கள் கொடுக்கின்ற இன்னல்களும் சோதனைகளும் உன் வாழ்க்கையையும் உன்னுடைய குடும்பத்தையும் என்ன கதிக்கு ஆளாக்கியது என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். அதனால் இனி சாயப்பா நானாகவே இறங்கி அத்தனை விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டேன்.
இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை நான் வேறு யாரும் நுழைந்து உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுக்க அனுமதிக்க மாட்டேன். நீ பட்ட கஷ்டங்களும் போதும், நீ பட்ட வேதனைகளும் போதும். இவர்களை இனிமேல் அனுமதித்து மீண்டும் கண்ணீர் வடிக்க நினைக்கின்றாயா? நீ நினைக்கலாம், சாயப்பா வருகின்றவர்கள் வெளியில் போ என்று நான் எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்கின்ற பழக்கம் எனக்கு இல்லையே. என் வீட்டிற்கு வருகின்றவர்களை வரவேற்று அவர்களுக்கு நல்லதை செய்வதுதான் எனது வழக்கம். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் யாருக்கும் கொடுத்திட நினைக்கவில்லையே என்று சொல்கின்ற என் குழந்தை அல்லவா நீ? உன்னுடைய நல்ல மனது என்னவென்று எனக்கு தெரியும். உண்மையில் நீ யாருக்கும் எந்த கெடுதலையும் நடத்த மாட்டாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உனக்கு கெடுதலை செய்ய இவர்கள் யோசிக்கவில்லை அல்லவா? உனக்கு கெடுதலை நடத்த வேண்டும் எனும் பொழுது இவர்கள் ஒரு நொடி பொழுதும் அதை பற்றி யோசிக்காமல் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கத்தானே முன்வந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது சாயப்பா சொல் பேச்சை கேட்டு ஏதாவது ஒரு வகையில் இவர்களை நீ தடுத்து நிறுத்தி இருக்கத்தான் வேண்டும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடத்தி இவர்கள் முயற்சி செய்யும் அதற்கு ஒரு பொழுதும் நீ அனுமதி கொடுத்திருக்க கூடாது. சரி, நடந்து முடிந்து விட்டது, எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் போதும். இதற்கு மேலும் இந்த சூழ்ச்சிகளுக்கு எல்லாம் ஒரு நாளும் அனுமதி கொடுக்க முடியாது. நீ வேண்டுமானால் இரக்கப்பட்டு கொண்டே இரு. இந்த சாயப்பா இனி எதற்கும் ஒரு பொழுதும் அசரப்போவது இல்லை. இனி இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவர்களுக்கு இருக்கக்கூடாது. கனவிலும் அவர்களை அது துன்புறுத்த வேண்டும். ஒருவருக்கு நாம் பாவம் செய்தால் அது எந்த அளவில் நாம் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதனை அவர்களுக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். உன்னுடைய இல்லத்திற்குள் வருவதற்கு இவர்களுக்கு எத்தனை தைரியம் வந்திருக்கிறது என்று நான் கண்டு கொண்டேன். அப்படியானால் இவர்களுக்கு இனி கொடுக்கக்கூடிய தண்டனையும் அத்தனை பெரிதாக இருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இன்னொருவரை நாம் வாழ்க்கையில் பாதிக்கிறோம், அவர்கள் வாழ்க்கையை நாம் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறோம் என்று வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்ய துடிக்கும் பொழுது நாம் ஒரு பொழுதும் அந்த விஷயத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது. ஆரம்பத்தில் இவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து இவர்களுக்கு பாவம் பார்த்ததனால் இன்று இவர்கள் தலைக்கு மேல் ஏறி நிற்கத் தொடங்கி விட்டார்கள். நீ மீண்டும் மீண்டும் மன்னிப்பதனால் தான் எந்த விஷயத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருக்கிறார்கள். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே ஒரு சில விஷயங்கள் நடக்கும்பொழுது அதை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நாம் நம் வாழ்க்கையை எதிர்நோக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இரக்கப்படுகின்ற நமக்குத்தான் வாழ்க்கையில் துன்பங்கள் அதிகமாக வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தொடங்கிவிட்டாய், புரிந்து கொண்டு விட்டாய் என்றால் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதற்கு மேலும் விட்டுவிட்டாயானால் இனி வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் நீ மட்டும்தான் பொறுப்பாக முடியும். இந்த சாயப்பா ஒருபொழுதும் அதற்கு உனக்கு துணை நிற்க முடியாது. வேண்டாம் என்று விரட்டுவதும் இவர்களை இந்த வாழ்க்கையில் சேர்க்காதே என்று நான் சொல்வதும் வேடிக்கையாகி விட்டதா? உனக்கு இவர்கள் உன் இல்லத்திற்குள் வருவதனால் உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற பல தீய விஷயங்களை இவர்கள் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உன் இல்லத்தில் முடங்கி கிடக்கின்ற தீய சக்திகளை இவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களால் உன்னுடைய இல்லத்திற்குள் மீண்டும் நடமாட விடுகின்றார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு நல்லதை நடத்த யாரும் வந்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை நீ கொடுக்கலாமா? அது நியாயமாகுமா? வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியுமா? இந்த நிலையிலும் நான் இதனை தடுத்து நிறுத்தும் பொழுது நீ மீண்டும் இதை வருவதற்கு அனுமதி கொடுத்தாயானால் என் குழந்தை உன்னுடைய வீட்டையே இவள் சுடுகாடாக மாற்றி விடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படியானால் இப்பொழுது தெரிந்து கொண்டாயா இவள் ஒரு பெண் என்று? உன்னுடைய இல்லத்திற்கு அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்ற இவளுடைய முகம் உன்னுடைய வாழ்க்கையில் கோர முகம், உன்னுடைய குடும்பத்தை அளிக்கின்ற மிகவும் மோசமான இந்த முகத்தை கொண்டவள் நிச்சயமாக இனி எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்க உறுதியாக நிற்கின்றாள். உனக்கு எப்பொழுதும் துன்பங்கள் வரும், எப்பொழுது வேதனைகள் வரும் என்று இவள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாள். மேலும் மேலும் பல சோதனைகளை உனக்கு கொடுக்க இவள் தயாராக இருக்கின்றாள். இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு வெளிக்காட்டி தர வேண்டிய நேரமாக இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும் என் குழந்தையே. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ அனுபவித்த துன்பங்களும் இவர்கள் காரணமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் இதையே உனக்கு நடத்திவிட இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் அதை இந்த சாயப்பா இனி சம்மதிக்க மாட்டேன். ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே நீ சரியாக செய்து உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பு அறையில் எப்பொழுதுமே ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பை நிரம்ப வைத்துவிடு. ஏன் தெரியுமா? உன்னுடைய இல்லத்திற்குள் வருகின்ற எதிர்மறையான விஷயங்கள், வெளியிலிருந்து வருகின்ற எதிர்மறையான மனிதர்கள் உன் இல்லத்திற்குள் கொடுக்க நினைக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாமும் இத்தோடு அது தனக்குள் உள்வாங்கிக் கொள்ளும். கெட்ட எண்ணங்களோடு வருகின்றவர்களுக்கு கூட நல்ல எண்ணங்கள் தானாகவே வர தொடங்கிவிடும். பின்னால் பார், அவர்கள் ஒரு நாள் யோசிப்பார்கள், எப்படி நடந்தது, நாம் இவர்களுக்கு இந்த விஷயத்தில் இதைத்தானே செய்ய நினைத்தோம், ஆனால் அதற்கு எதிராக இவர்கள் இதில் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்தேறும். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்ச்சிகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ அத்தனையும் சரியாக செய்து கொண்டே நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பது விரைவாகவே உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் உனக்கு எதை கொடுத்தாலுமே அதில் இருக்கின்ற நன்மைகளை நீ சரியாக உணரத் தொடங்கிவிடுவாய்.
ஆனால் இனி வருகின்ற காலங்கள் அத்தனையும் உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுப்பதை உன்னால் உணர முடியும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ நீயாக இருப்பாய் என்பதனை என் குழந்தை நீ தானாகவே புரிந்து கொள்வாய். உன் முன்னால் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியினை நீ எக்காரணத்தை கொண்டும் பெறாமல் செல்லாதே. இவர்கள் எல்லாம் ஒழித்து கட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனை நான் சரியாக செய்கிறேன். நீ இனி ஒருபோதும் மீண்டும் இவர்களுக்கு உன்னுடைய இல்லத்திற்குள் அனுமதி மட்டும் கொடுக்காதே. அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும். மற்றது எல்லாம் தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமே தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா இருக்கும்பொழுது உனக்கு எதை பற்றியும் பயம் வேண்டாம். இந்த சாயப்பா நடத்தும் பொழுது எதை பற்றி சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். உனக்காக நான் இருப்பதை நீ உணர்ந்துவிட்டால், உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவது என்னவென்று நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்களில் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனியெல்லாம் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.